Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனராகவும் நடிகராகவும் பல்வேறு ஹிட் படங்களை கொடுத்தவர் வந்து சுந்தர் சி. அவரோட இயக்கத்தில் அன்பே சிவம் படத்தில் வந்து kiran rathore ஒரு முக்கியமான ரோலில் பண்ணியிருந்தாங்க, ஃபீமேல் லீடாகவே பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க kiran அவங்களோட ஃபர்ஸ்ட் படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜெமினி. அந்த படத்தோட ஹிட் வந்து அவங்களுக்கு பல படங்களுக்கான வாய்ப்பு கொடுத்தது. கிளாமர் ஹீரோயின் அப்படிங்கிற பேரை மாற்றணும், இமேஜை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அன்பே சிவம் அப்படிங்கிற படம் நடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு சில படங்களில் அவங்க நடிச்சிருந்தாலும் ஒரு கட்டத்தில் வாய்ப்பு குறைஞ்சு கிளாமராக ஒரு பாடலுக்கு மட்டுமே டான்ஸ் ஆட தொடங்கினார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க, திருமலை படத்தில் வந்து வாடியம்மா ஜக்கம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு சாங்ல எல்லாம் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் இருக்க, ஆம்பளை படத்தில் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கப்பா, அதுதான் வந்து என் வாழ்க்கையில் செஞ்ச பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா படத்தில் நீண்ட நாள் நடிக்காமல் இருந்தேன். அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் வந்து சுந்தர் சி கூப்பிட்டு வந்து இந்த படத்தோட வாய்ப்பு கொடுத்தாரு, ஆம்பளை படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியும், அந்த படத்தில் நான் நடித்தேன், ஆனால் செட் ப்ராப்பர்ட்டி போல தான் வந்து நான் அங்கே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் நடித்தது நான் செஞ்ச பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி சமீப பேட்டியில் ஒன்றில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தான் என்ன படம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ மீண்டும் அவங்களுக்கு ஒரு கம்பேக்காக ஒரு படம் அமையும் அப்படிங்கிறத நம்மளுமே விஷ் பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.